தவெக 2026 சட்டமன்ற தேர்தலில் களமிறங்கும் நிலையில் அந்த கட்சியால் யார் யாருக்கு பாதிப்பு, குறிப்பாக நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும் என்பது குறித்தும் கடந்த கால தேர்தல் முடிவுகளைக் கொண்டே அலசியுள்ளோம். 2026 சட்டமன்ற தேர்தலை குறிவைத்து ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் வேலைகளில் தீவிரம் காட்டி வருகின்றன. டெல்லியிலிருந்து அமித் ஷா வந்து அதிமுக உடனான கூட்டணியை உறுதிப்படுத்திச் சென்றுவிட்டார். திமுக தனது கூட்டணியை வலுவாக தக்க வைத்துள்ளது. கூட்டணி ஆட்சிக்கும் ஓகே சொல்லும் விஜய் தனது தமிழக வெற்றிக் கழகம் தலைமையில் கூட்டணி அமைக்க போராடி வருகிறார். சீமானுக்கு கொக்கி போடும் பாஜக. நாம் தமிழர் கட்சி 2026 சட்டமன்ற தேர்தலிலும் எந்த கட்சியுடனும் கூட்டணி அமைக்காமல் தனித்தே போட்டியிடும் என்று அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவித்துள்ளார். 4 முனை போட்டி உறுதியாகிவிட்ட நிலையிலும் எப்படியாவது சீமானை தங்கள் அணிக்கு கொண்டு வர பாஜகவின் டெல்லி தலைமை திட்டமிட்டு காய் நகர்த்துவதாக கூறுகிறார்கள். ஆனால் சீமானோ இப்போதே 25 தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவித்துவிட்டார்.